நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஆறு அற்புதங்கள். ஒன்று, பிறந்த குழந்தையா இருக்கும் போதே அவர்கள் பேசினாங்க. இரண்டு, ஈசா நபி அவர்கள் களிமண்ணால பறவைய செஞ்சாங்க, அதை அல்லாஹ்வோட உதவியால உயிர்ப்பிச்சாங்க. மூன்று, பிறவி குருடர்களுக்கு கண் பார்வை கொடுத்தாங்க. நான்கு, வெண் குஷ்டக்காரர்களுக்கு குஷ்டங்களை நீக்கினார்கள். ஐந்து, இருந்தவங்களை அல்லாஹ்வோட உதவியால உயிர்ப்பிச்சாங்க. ஆறு, வீட்டுல உணவு செய்திருந்தா அதை பார்க்காமலே அது என்ன உணவு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷன்ல பார்த்து மகிழுங்க.